الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب إني لما أنزلت إلي من خير فقير. صدق الله العظيم. அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரங்களை குர்ஆனிலே பல இடங்களில் சொல்லுகிறான். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த பல துவாக்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் இதுவரையிலும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பல துவாக்களை பற்றி பேசியிருக்கிறோம். இங்கேயும் அல்லாஹ் அல் கஸஸ் என்கிற அத்தியாயத்தில் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் என்கிற ஒரு துவாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்கிறார்கள். அந்த துவாவினுடைய பின்னணியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அரண்மனையிலே வாழ்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் அரண்மனையை விட்டு ஊருக்குள்ளே வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ராயலி சமூகத்தை சார்ந்தவர்கள், பனி இஸ்ராயில். ஃபிரௌன் கிபித்தி என்கிற இனத்தை சார்ந்தவர். இங்கே வெளியே வரும் பொழுது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொண்டாங்க. ஒருவர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சார்ந்தவர் இஸ்ராயில், இன்னொருவர் கிபித்தி. இவர் ஃபஸ்தகாசஹுல்லதி மின் ஷியாத்திஹி அலல்லதி மின் அதுபிஹி, உதவி தேடினார், மூசா எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் செய்யல, ஒரு அடிதான் அடிச்சாங்க. ஃபவக்கஸஹு மூசா ஃபக்கதா அலை, ஒரே அடியில் அவர் இறந்து போயிட்டார். இதை பார்த்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமே எதிர்பார்க்கல இப்படி நடக்கும்னு. இருந்தாலும் அடித்த அடியில் அவர் அவ்வளோ பலமான அடி விழுந்துருச்சு, அவர் இறந்து போய்விட்டார். இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். அதன் பிறகு நடந்த சங்கதி மறுநாளும் இதே மாதிரி ஒன்று நடக்குது. மறுநாளும் வெளியே வருகிறார்கள். பயந்து கொண்டே இருந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஃபிரௌனுடைய கிபித்தி இனத்தை சார்ந்த ஒருவரை நாம் கொன்று விட்டோம், நம்ம என்ன செய்ய போகிறார்களோ தெரியவில்லை என்கிற பயத்திலேயே இருக்கும் பொழுது இன்னொரு சம்பவம் நடக்கிறது. நேற்று யார் சண்டை போட்டானோ அதே இஸ்ராயலி இன்னைக்கும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறான் இன்னொரு ஆள்கிட்ட. இப்போ இப்பவும் கூப்பிட்டாரு அவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ மோசமான ஆளாக இருப்ப போல தெரியுதுன்னாங்க. ஏன்னா நேற்று இந்த வேலை பார்த்தேன், நேற்று ஒரு ஆள் அடிச்சதுன்னு அவன் செத்து போனான், அந்த பயத்தை நான் இருந்து கொண்டு இருக்கிறேன், இப்போ திரும்பவும் கூப்பிடுறிய அப்படின்ட்டு சத்தம் போட்டு சரி விலக்கி விட போனாங்க. விலக்கி விட போன இடத்துல அவன் என்ன அந்த இஸ்ராயலி என்ன சொல்லிட்டாரு, அத்துரீது அந்த தக்குத்துரணி கமா கத்தல் தனப்சம் பில் அம்ஸ், நேற்று ஒரு ஆளை கொன்ன மாதிரி இன்னைக்கு என்ன கொல்ல பார்க்குறியான்னு கேட்டார். யார்? இஸ்ராயலி சமுதாயத்தை சார்ந்தவர் தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்டார். இப்போ அந்த கிபித்தி கேட்டுக்கிட்டாரு, இந்த கொண்டது இவர் தான். நேற்று கொல்லப்பட்ட நபர் யாரின் மூலமாக கொல்லப்பட்டிருக்கிறார்? மூசாவின் மூலமாக தான் கொல்லப்பட்டிருக்கிறார்ங்கிற செய்தி பகிரங்கமாயிருச்சு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய கவலை, ரகசியத்தை அவர் வெளிப்படுத்தி விட்டார். தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவரை ரகசியத்தை வெளிப்படுத்திட்டாருன்னு ஒரு பெரிய கவலையில் இருக்கிறார். கண்டிப்பாக இவருக்கு பிடிவாரண்டு வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் தான் அச்சத்தோடு இருக்கிறார், என்ன செய்யலாம் என்று தெரியாமல். அந்த சமயத்தில் ஒரு மனிதர் வந்தார். வஜா அரஜுலும் மின் அக்சல் மதீனத்தி யஸ்ஆ கால யா மூசா இன்னல் மலஅ யஅ்தமிரூன பிக லியக்துலூக. மூசா, நான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்றேன். ஒரு மனிதர், நல்ல மனிதர் வந்து சொன்னாரு, அரசவையில மசூரா பண்ணி கொண்டிருக்கிறாங்க, ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள் உங்களை கொலை செய்வதற்கு.
அதனால் நீங்கள் இருக்காதீங்க, இடத்த காலி பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இங்கே இருந்தால் கதை நடக்காது, நம்மளை கொன்றுவாங்கன்ட்டு அங்கிருந்து என்ன செஞ்சிட்டாங்க, மதியன் என்கிற ஊரை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சு கொண்டாங்க, யாரெல்லாம் அசம்பாவிதம் நடந்து விட்டது, இங்கே நான் எனக்கு வேறு வழி இல்லை, நான் ஒரு வழியை நோக்கி போகிறேன், நீதான் வழி காட்ட வேண்டும் என்று மதியன் என்கிற ஊருக்கு போகிறார்கள். கையில் எதுவுமே இல்லை, காசு பணம் இல்லை, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. அவர்களாக போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது மதியன் என்கிற ஊருக்கு பக்கத்திலே அங்கே வெளியே மக்கள் எல்லாம் ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தை பார்க்கிறார்கள். எல்லாரும் ஆடுகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். இரண்டு பெண்கள் மட்டும் ஒதுங்கி நின்றார்கள். இரண்டு பெண்கள் மட்டும் தங்களுடைய ஆடுகளை வைத்துக் கொண்டு ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசித்தார்கள், இவங்க மட்டும் ஏன் இப்படி நிற்கிறாங்க? அவங்கள்ட்டே போய் கேட்டாங்க, காலமா ஹத்துபுக்குமா, ஏன் உங்களுடைய பிரச்சனை என்ன, நீங்க ஏன் தண்ணி கொடுக்கலையான்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, காலத்தா லா நஸ்தி ஹத்தா எஸ்திர ரிஹா அபூனா ஷேகுன் கபீர், நாங்கள் வந்து இந்த ஆம்பளைங்கள்லாம் போனாதான் நாங்கள் போக முடியும், ஏண்டா எங்கள் அத்தா இங்கே வர முடியாது, எங்கள் வீட்டில் வர வர்ற மாதிரி ஆண்கள் யாரும் கிடையாது. பாபூனா ஷேகுன் கபீர், எங்களுடைய தந்தை ரொம்ப வயது முதிர்ந்தவர், அவர் வர முடியாது, இங்கே ஆம்பளைங்கள்லாம் நிற்கிற இடத்துல நாங்கள் பொம்பளைங்க உள்ளே போய் நுழைய முடியாது அப்படின்னு நாங்கள் ஒதுங்கி நிற்கிறோம். அவங்க எல்லாம் எப்போ போவாங்களோ அப்போ தான் நாங்கள் போய் தண்ணி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்கள் ஆடுகளை என்கிட்ட ஒப்படைங்க, நான் போய் தண்ணி கொடுக்குறேன். கொடுத்துட்டாங்க ஆடுகளை. இப்போ சக்கா அலகுமா சும்மா தவல்லா இழந்தில்லை போனாங்க. அங்கே ஒரு பெரிய பாறை கிடந்துச்சு. அந்த பாறையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை விலக்கி விட்டு சீக்கிரமாக ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டு வந்து ஆடுகளை ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அவங்களும் ஆடுகளை ஓட்டிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சும்மா தவல்லா இழந்தில் நிழலை நோக்கி போகிறார்கள். ஒரு சேவை செய்திருக்கிறார்கள், மக்களுக்கான ஒரு சேவை. அந்த சேவையை செய்துவிட்டு அவங்கள்ட்ட சொல்லலை, எங்களுக்கு நீங்கள் கூலி தரணும், காசு தரணும் என்று அந்த பெண்கள்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கல. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்ச செய்கிறாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், யாரெல்லாம் நீ கயிறிலிருந்து எதை எனக்கு இறக்கி வைப்பாயோ அதன் பக்கம் நான் ரொம்ப தேவையாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. பசி ஒரு பக்கம், வேலை செஞ்சிருக்கிறாங்க, இவ்வளோ காலமாக பயணம் செஞ்சு வந்திருக்கிறாங்க, எதுவுமே கையிலையும் இல்லை. இப்போ அந்த பெண்கள்கிட்ட காசு கேட்டிருக்கலாம், ஆனால் அவங்க கேட்கல, அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், எந்த ஹைராக இருந்தாலும் அதன் பக்கம் நான் தேவையாக இருக்கிறேன் அப்படின்னு ரப்பிடத்துல துவா செஞ்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண்கள் வந்தாங்க. வஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்திஹ்யாயின், வெட்கப்பட்டு கொண்டே ஒரு பெண்மணி வந்து உங்களை எங்களுடைய தகப்பனார் கூப்பிடுறாங்கன்னு கூட்டு போனாங்க. உங்களுடைய எங்களுடைய தகப்பனார் நீங்கள் ஆடு மேய்த்ததற்காக தண்ணீர் தருவதற்காக, காசு தருவதற்காக, கூலி தருவதற்காக உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூப்பிட்டதன் பேரிலே வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே போய் நடந்த கதையெல்லாம் சொன்னாங்க. வகஸ்த அலைஹில் கசஸ், எல்லா சங்கதியும் சொன்னாங்க. இப்படி இப்படி நடந்துச்சு, நான் ஓடி வந்துட்டேன், என்னுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை, எனக்கு எந்த விதமான வழியும் இல்லை, அப்படிப்பட்ட நிலையில நான் வந்திருக்கிறேங்கிற அவங்களுடைய பின்னணியை எல்லாம் சொன்னாங்க. அங்கே அவங்களுடைய தந்தை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நஜௌத மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார சமுதாயத்தை விட்டும் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், இனிமே நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு துவா ஓதுனாங்க. அந்த துவாவினுடைய பிரதிபலனாக முதலாவது கிடைச்சது பாதுகாப்பு. அநியாயக்காரர்களை விட்டும் பாதுகாப்பு கிடைச்சிச்சு. எம்ம எங்கேயும் எங்கேயும் போய் சொல்ல முடியாது இந்த விஷயத்தை, சொன்னால் பிடிச்சி மாட்டி கொடுத்துடலாம் ஃபிரௌன்ட்ட. ஆனால் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அப்போ அந்த ஒரு மகள் ஒரு மகள் சொன்னாங்க அத்தாவிடத்தில், நீங்கள் இவரை இங்கேயே வச்சுக்கலான்னு சொன்னாங்க. இங்கேயே வச்சு வேலை வாங்கி கொள்ளலாம், நம்முடைய ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டுறதுக்கு ஆடு மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை, இப்போ நாங்களும் போக முடியாது, நாங்கள் போனாலும் ஒதுங்கி நிற்க வேண்டியதாக இருக்குது, இவர் ரொம்ப நல்ல மனுஷன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும் பொழுது லகவியுன் அமீன், ரெண்டு சிஃபத்தை சொன்னாங்க, ரெண்டு தன்மையை மூசா அலைஹிஸ்ஸலாத்தில் இருந்த ரெண்டு தன்மை. ஒன்று, இவர் பலம் மிக்கவர், இரண்டாவது நேர்மையானவர், நம்பிக்கையானவர். இவர் பலமிக்கவருங்கிறதை எப்படி தெரிஞ்சு கொண்டாங்க? அவங்க அந்த பாறையை விலக்கி போட்டு சீக்கிரமாக தண்ணீர் கொடுத்து கூட்டு வந்தாங்களே, அதில் இவர்களுடைய பலமும் வலிமையையும் புரிஞ்சு கொண்டாங்க. இரண்டாவது, நாங்கள் ரெண்டு பேரும் பொம்பளைங்க தான், ஆனால் அவங்க எங்களுடைய ஆடுகளை பத்திரமாக கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாரு. அவர் செஞ்சால் யோசிச்சிருக்கலாம், ஒரு ஆட்டை அதுக்கு கூலிக்காக எடுத்திருக்கலாம், அப்படியெல்லாம் அவர் எடுக்கல, முழுமையாக எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இவர் நம்பிக்கையானவர், நேர்மையானவர், வலிமை மிக்கவர், பலமானவர், எனவே இவரை வச்சுக்கங்கன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே இருந்தார்கள், அவருடைய தகப்பனாரும் அங்கே இருந்தார்கள். பத்தாண்டு காலம் ஆடு மேய்த்தார்கள். அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டு அங்கேயே இருந்தார்கள். இங்கே அவர்களுக்கு எப்படி ஒன்றாவது பாதுகாப்பு கிடைச்சிச்சு, இரண்டாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. அங்கே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க, வேலை வாய்ப்பும் கிடைச்சது, அதோடு அங்கே உணவும் கிடைச்சிச்சு. அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஒரு மகளை மகனை திருமணமும் முடித்து கொடுத்தார்கள். பத்து வருடம் ஆடு மேய்த்ததை மகராக எடுத்துக்கொண்டார்கள். மகராக ஆக்கி கொண்டு அவர்களுக்கு திருமணமும் முடித்து கொடுத்தார்கள். இங்கே நிக்காகுக்கான மனைவியும் கிடைத்தார்கள். அதற்கு பிறகு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மனைவியை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நிலையில் அவர்களை அழைத்து வருகிறார்கள். வருகிற வழியில்தான் அல்லாஹ் கூப்பிட்டு நுபுவத்தை கொடுத்தான். இது ஒரு நீண்ட சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச ஒரு துவாவிலே அல்லாஹ் தஆலா இவ்வளவு பரக்கத்துகளை வச்சிருந்தான். ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு, அநியாயக்காரத்திலிருந்து பாதுகாப்பு, அதே போன்று வேலை வாய்ப்பும் கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் நல்லதொரு குடும்பமும் மனைவியும் கிடைத்தார்கள் என்பதை நாம் குர்ஆனுடைய சரித்திரத்தின் மூலமாக பார்க்கிறோம். எனவே தான் பெரியவர்கள் சொல்லுவார்கள், யாருக்காவது பொண்ணு அமையலைன்னு சொன்னால் நல்ல சேவை செஞ்சுட்டு இந்த துவா ஓதுங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். கல்யாணம் முடிச்சவங்க ஓதிடக்கூடாது, நம்ம கல்யாணம் முடிக்காதவங்களுக்காக. அதாவது இப்போ அமையலைன்னு சொன்னால் நீங்கள் நல்ல சேவை செஞ்சுட்டு அந்த துவாவை ஓதுனீங்கன்னா சீக்கிரம் பொண்ணு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக எதுவெல்லாம் சிரமங்கள் இருக்கிறதோ நல்லதொரு சேவை செய்யணும், மக்களுக்கு உதவி செய்யணும். செஞ்சுட்டு ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், சேவைக்கு உலகத்தில் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சால் அல்லாஹ் சீக்கிரத்தில் எல்லா காரியங்களையும் கைகூட வைப்பான் என்று சொல்வார்கள் அனுபவபூர்வமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா பாக்கியங்களையும் நமக்கு வழங்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.